வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களின் சொத்து விவரங்கள் ஆணைக்குழு வெளியிட்ட விசேட அறிக்கை. இலங்கைக்கு 200 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வழங்க உலக வங்கி அனுமதி. பொதுத் தேர்தலில் மீண்டும் வரும் ஜானை சின்னம் ஐக்கிய தேசிய கட்சியின் தீர்மானம். தமிழரசு கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலகும் மாவை வெளியான தகவல். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்புமனு தாக்குதலுக்காக குழு நியமனம். உடனமலுக்கு வரும் வகையில் 307 போலீசார் இடமாற்றம். நாட்டின் முக்கிய பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை. வெள்ளத்தில் மூழ்கிய பிரதேசங்கள். அரசாங்கத்தால் வழங்கப்படும் சலுகைகளை துறப்பதற்கு தயார் ராதாகிருஷ்ணன் திட்டவட்டம். மொட்டு கட்சியினரை தம்முடன் இணையுமாறு பத்திரமுள்ள சீலரதன தேரர் அழைப்பு.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை வெளிப்படுத்த வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
இலங்கையின் நாடாளுமன்ற தேர்தல் 14.11.2024 தேதி நடைபெறவுள்ள நிலையில் குறித்த அறிக்கை இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி தேர்தலில் போட்டியிடுவதற்கு பெயர் குறித்த நியமனங்களை கையளிக்கும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளினதும் சுயேட்சை குழுக்களினதும் அனைத்து வேட்பாளர்களும் தேர்தல் தினம் பிரகடனம் செய்யப்பட்ட தினத்தில் தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய வெளிப்படுத்தல்களை உரிய தெரிவத்தாட்சி அலுவலரிடம் பெயர் குறித்து நியமன பத்திரங்களுடன் ஒப்படைக்க வேண்டும். அத்துடன் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கான வேட்பாளர்களினதும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய வெளிப்படுத்தல்கள் பெயர் குறித்த நியமன பத்திரங்களுடன் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட வேண்டும். மேலும் பெயர் குறித்த நியமன பத்திரத்துடன் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளிப்படுத்தாமல் இருப்பது தண்டனைக்குரிய குற்றம் எனவும் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது.
இலங்கையின் பொருளாதார முன்னேற்றம் மற்றும் பொருளாதார மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைக்கும் வகையில் உலக வங்கி குழுமத்தின் சர்வதேச அபிவிருத்தி சங்கத்தினால் மேலும் 200 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
அதற்கு அமைவான ஒப்பந்தத்தில் கைச்சாதிடும் நிகழ்வு இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றதோடு இந்த ஒப்பந்தத்தில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake முன்னிலையில் இலங்கை அரசாங்கத்தின் நிதி அமைச்சர் KM Mahinda Siriwardena மற்றும் உலக வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டேவிட் சிஸ்லேன் ஆகியோர் கையொப்பமிட்டனர். இந்த நிதி வசதியானது இலங்கையில் முன்னெடுக்கப்படும் விரிவான மறுசீரமைப்பு வேலைத்திட்டங்களுக்கு உலக வங்கியின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை காண்பிக்கின்றது. இலங்கையின் மறுசீரமைப்பு நிலைப்படுத்தல் மற்றும் பொருளாதாரத்தை சுமூக நிலைக்கு கொண்டு வருவதற்கான அபிவிருத்தி கொள்கைகளுக்கு நிதியளிக்கும் வேலை திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த நிதியுதவி இலங்கைக்கு கிடைத்துள்ளது. இந்த இருவருட வேலை திட்டம் வறுமை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் மீதான தாக்கத்தை குறைத்து முழுமையான பொருளாதார நிலைத்த தன்மையை ஏற்படுத்தும் நோக்கில் செயல்படுத்தப்படுகின்றது. இந்த வேலை திட்டத்தின் முதல் கட்டம் 2023 ஆண்டில் செயல்படுத்தப்பட்டதுடன் பிரதான 3 துறைகளின் கீழ் 7 வேலை திட்டங்கள் முழுமைப்படுத்தப்பட்ட பின்னர் 500 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை இலங்கை பெற்றுக்கொள்ள முடியும். உலக வங்கியின் இந்த நிதியுதவி இலங்கையின் பொருளாதாரத்தை நிலைப்படுத்தவும் எதிர்காலத்தில் அவ்வாறானதொரு நெருக்கடி மீண்டும் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு தீர்மானமிக்க செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவும் என்பதோடு நிலையானதும் போட்டித்தன்மை மிக்கதுமான சூழலை உருவாக்கும் என்றும் நம்பப்படுகின்றது.
எதிர்வரும் பொது தேர்தலில் நுவரெலியா மற்றும் வன்னி தவிர்த்த ஏனைய மாவட்டங்களில் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான கூட்டணி எதிர்பார்த்துள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் அவர் இதனை குறிப்பிட்டார். அதன்படி நுவரெலியா மற்றும் வன்னி மாவட்டங்களில் யானை சின்னத்தில் போட்டியிடவுள்ளதாகவும் இது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எட்டுவதற்கு கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்திற்குரிய வேட்பு மனுக்களை இன்றைய தினம் கையளித்தனர்.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினர் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இன்று பிற்பகல் 12 மணியளவில் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தனர். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினர் வீணை சின்னத்தில் களமிறங்குகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்றைய தினம் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தது. இன்று பிற்பகல் 12 மணியளவில் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் வேட்புமனுவை தாக்கல் செய்தது. இதன் பிரகாரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராசா கஜேந்திரன், கனகரட்னம் சுகாஸ், நடராஜ் காண்டீபன், வாசுகி சுதாகரன், ஜெகதீஸ்வரன், ஞானகுணேஸ்வரி, மேலிஸ் ஜின்சியா, எம் நடனத்தேவன் ஆகியோர் போட்டியிடவுள்ளனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சின்னமான சைக்கிள் சின்னத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி களமிறங்குகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சியின் அனைத்து பொறுப்புகளையும் துறப்பதற்கு அதன் தலைவர் மாவை சேனாதிராஜா தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மாவை சேனாதிராஜா பதவியை துறந்தாலும் கட்சி உறுப்பினராக தொடர்ந்தும் பதவி வகிப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்களின் இறுதிப் பட்டியலை நியமனக்குழு நேற்று வெளியிட்டுள்ளது. குறித்த பட்டியலில் புதுமுகங்கள் மற்றும் எம்.ஏ. சுமந்திரன் சார்பானோருக்கே வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து கட்சியின் இந்த முடிவு தொடர்பில் கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் அதிருப்தியில் உள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் அனைத்து பதவி மற்றும் பொறுப்புகளிலிருந்தும் விலகுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி கே.வி. தவிராசா கட்சி தலைமைக்கு எழுத்து மூல அறிவித்தல் விடுத்துள்ளார். மேலும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தலைமையிலான ஊடக சந்திப்பை புறக்கணித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வெளியேறி சென்ற சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது.
2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கு ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்புமனு தாக்கல் செய்ய முன்வந்துள்ள நபர்களுக்கு பல்வேறு தரப்பினரால் முன்வைக்கப்பட்ட ஆட்சேபனைகள் மற்றும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்து அறிக்கை அளிக்க குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவின் பணிப்புரையின் பிரகாரம் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவினால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன தலைமையிலான குழு நியமிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் சட்டத்தரணிகளான டினல் பிலிப், நளின் திசாநாயக்க மற்றும் ST Jayanath ஆகியோர் மேற்படி குழுவில் நியமிக்கப்பட்டுள்ள ஏனைய உறுப்பினர்கள் ஆவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
காலி எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலின் தபால் மூல வாக்களிப்புக்கான வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகள் தபால் மூலம் இன்று அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
குறித்த பொதிகள் அரசு நிறுவனங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் 14ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. குறித்த தினத்தில் வாக்களிக்க முடியாத தபால் மூல வாக்காளர்கள் எதிர்வரும் 18ஆம் தேதி தமது அலுவலகம் அமைந்துள்ள மாவட்டத்தின் தேர்தல் அலுவலகத்தில் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் 12ஆம் தேதி தபாலகங்களில் கையளிக்கப்படவுள்ளது. அத்துடன் எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது.
ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவிலிருந்து நாடு முழுவதிலும் உள்ள பல்வேறு போலீஸ் பிரிவுகளுக்கு உடனடியாக அமலுக்கும் வரும் வகையில் 307 போலீசார் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.
பொது சேவை ஆணைக்குழுவின் நடைமுறை விதிகளின் 258(1) மற்றும் 2 படி தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஒப்புதலின் கீழ் இந்த இடமாற்றங்கள் பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. பணியிடமாற்றம் செய்யப்பட்டவர்களில் 11 தலைமை ஆய்வாளர்கள், 5 ஆய்வாளர்கள், 38 சப் இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் 12 பெண் சப் இன்ஸ்பெக்டர் உள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவில் தற்காலிகமாக கடமையாற்றிய 24 போலீசாரின் இடமாற்ற உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது.
ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் அரசு புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தன அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் 75 மில்லியன் ரூபாய் நட்டஈட்டினை வழங்கியுள்ளது.
பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான 7 பேர் கொண்ட உச்ச நீதிமன்ற அமர்வு அண்மையில் விடுத்த அறிவித்தலின் பிரகாரம் நிலந்த ஜெயவர்தன இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தை முன்கூட்டியே புலனாய்வு தகவல் கிடைத்தும் தடுக்க தவறியமை தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுக்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட இழப்பீட்டுத் தொகையை பூர்த்தி செய்யாமல் நீதிமன்றத்தை அவமதித்ததாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்று காலை அதை விசாரித்த உச்சநீதிமன்றம் இழப்பீடு வழங்கியதை உறுதி செய்யும் ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு தெரிவித்து மதியம் 1:30 மணி வரை ஒத்திவைத்து உத்தரவிட்டது.
கொழும்பு மாவட்டத்தில் நேற்று காலை 8:30 மணி முதல் இன்று காலை 7 மணி வரை 162.5 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கொரணை, நெலுவ மற்றும் உடுகம ஆகிய இடங்களில் அதிகளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் அயன மண்டலங்களுக்கு இடையிலான ஒடுங்கும் வலயம் நாட்டின் வானிலையில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவிலான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை நேற்று நள்ளிரவு முதல் பெய்து வரும் கடும் மழை காரணமாக நீர்கொழும்பு நகரில் சில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கட்டுவை பிரதேசத்தில் புவக்வத்த பகுதியில் சிறிய பாலத்தின் மேலாக வெள்ள நீர் பாய்வதன் காரணமாக பிரதேசத்தின் சில வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதன் காரணமாக அந்த பகுதியில் வாழும் மக்கள் உறவினர் நண்பர்களுடைய வீடுகளுக்கு சென்றுள்ளனர். பெரியமுளை பிரதேசத்தில் தெனியாயவத்து, ரப்பர்வத்து, ஹோமஸ்வத்தை உட்பட பல தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதன் காரணமாக இப்பகுதியில் வாழும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சில இடங்களில் வெள்ள நீர் வீடுகளுக்குள் புகுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக 4 மாவட்டங்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கையை விடுத்துள்ளது. வலல்லாவிட்டை பிரதேச செயலக பிரிவுக்கும் காலி மாவட்டத்தின் நியகம பிரதேச செயலக பிரிவுக்கும் இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஹேகாடை மாவட்டத்தின் தெஹியோவிட்ட பிரதேச செயலக பிரிவுக்கும் மாத்தறை மாவட்டத்தின் பிடபெத்திர பிரதேச செயலக பிரிவுக்கும் முதலாம் கட்ட மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தால் வழங்கப்படும் சலுகைகளை துறப்பதற்கு தயார் என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான வி. ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும். எனவே ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அழைப்பு விடுத்தால் அது தொடர்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணி பரிசீலிக்கும். நாம் அழைப்பை ஏற்க விருப்பம் என கூறவில்லை, ஆனால் பரிசீலிக்க முடியும். மக்களுக்காக வரப்பிரசாதங்களை துறப்பதற்கு நான் தயார். எனக்கு வாழ்வதற்குரிய வருமான வழி உள்ளது. எனவே அரசாங்கத்தால் வழங்கப்படும் சலுகைகளை துறப்பதற்கு தயார் எனவும் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். பொதுஜன பெரமுன மற்றும் ரணிலுடன் இருந்து விலகியவர்கள் அனைவரையும் தம்முடன் இணையுமாறு ஜனசேத பெரமுனவின் தலைவர் பத்ரமுள்ள சீலரதன தேரர் அழைப்பு விடுத்துள்ளார்.
பத்திரமுல்லை சீலரத்ன தேரர் தலைமையிலான ஜனசேத பெரமுன அக்கட்சியின் அலுவலகத்தில் நாடளாவிய ரீதியிலான வேட்பு மனுக்களில் கையொப்பமிட்டது. அதேவேளை ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் வேட்பாளர்கள் வேட்பு மனுக்களில் கையொப்பமிடப்பட்டனர். இதன்போது ஜனசேத பெரமுனவின் தலைவர் பத்திரமுள்ள சீலரத்ன தேரர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இன்று sri lanka சுதந்திர கட்சி துண்டு துண்டாக உடைந்து கிடக்கிறது. தேர்தல் ஆணைக்குழுவினால் வேட்பு மனுக்கள் கூட கொடுக்க முடியாத நிலையில் உள்ளது. sri lanka சுதந்திர கட்சி உறுப்பினர்களுக்கு செல்ல இடமில்லை என்றால் மாடுகளின் பின்னோ அல்லது கொள்ளையர்களின் பின்னோ செல்லாது ஜனசெத பெரமுனவின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருமாறு அழைப்பு விடுக்கின்றேன். பொதுஜன பெரமுன மற்றும் ரணிலுடன் இருந்து விலகியவர்கள் அனைவரையும் என்னுடன் இணையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தேர்தலால் நிறுத்தப்பட்ட உர மானியத்தை தேசிய மக்கள் சக்தி பெற்றுத்தர வேண்டும் என முழக்கமிட்டவர்கள் இப்போது உரம் தர மாட்டோம் என கூச்சல் போடுவதில்லை. இந்த விடயம் தொடர்பில் ஆராயுமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். சர்வதேச நாணய நிதியம் பற்றியும் நாம் பேச வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் முன்பு கூறியவற்றையே இந்த அரசாங்கமும் நடைமுறைப்படுத்துகிறது எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் ஓய்வூதியதாரர்களுக்கு 3000 ரூபாய் தொகையை நிறுத்தியது மூத்த குடிமக்களுக்கு இழைக்கப்படும் பாரிய அநீதி என மாத்தளை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு விடுத்துள்ள அறிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அந்த அறிவிப்பில் ஜனாதிபதி தேர்தலை காரணம் காட்டி தேர்தல் ஆணையம் ஓய்வூதியர்களுக்கு ஆகஸ்ட், செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் 9000 ரூபாய் தொகையை இழந்துள்ளனர். அக்டோபர் ஓய்வூதியத்துடன் உரிய பணம் வழங்கப்படும் என கூறப்பட்டு வந்த நிலையில் இந்த ஓய்வூதிய நாளில் பணம் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் பொது தேர்தல் முடியும் வரை பணம் வழங்குவதை நிறுத்தி வைத்தால் ஓய்வூதியர்களுக்கு 4 மாத சம்பளமாக 12,000 ரூபாய் இழக்கப்படும் என அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பொது தேர்தலின் முடிவில் உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டால் ஓய்வூதியதாரர்களுக்கு இன்னும் 3 மாதங்களுக்கு வழங்க வேண்டிய பணம் கிடைக்காமல் போகும் அபாயம் உள்ளது எனவும் அவர் தனது அறிவிப்பில் வலியுறுத்தியுள்ளார். சந்தையில் முட்டை தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இடைத்தரகர்கள் முட்டைகளை பதுக்கி வைப்பதால் முட்டை விலை உயர்ந்துள்ளதாகவும் முட்டை உற்பத்தியாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அரசு தலையிட்டு இந்த இடைத்தரகர்களிடம் விசாரணை நடத்தி முட்டை விலையை குறைக்க நடவடிக்கை எடுத்தால் மீண்டும் ஒரு முட்டையை 30 ரூபாய்க்கு வழங்க முடியும் என்கின்றனர். அண்மை காலமாக சந்தையில் 28 முதல் 32 ரூபாய் வரையில் விலை போன முட்டையின் விலை மீண்டும் 40 ரூபாவை தாண்டியுள்ளது. இதன் பின்னணியில் தான் இந்த நாட்டில் முட்டை உற்பத்தி அதிகபட்சமாக உள்ளதாகவும் இடைத்தரகர்கள் முட்டைகளை பதுக்கி வைப்பதாலேயே இந்த நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் முட்டை உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். சீதுவ விஜயகுமாரதுங்க ஞாபகார்த்த வைத்தியசாலையில் இரைப்பை அழற்சி நோயினால் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கடந்த வாரம் 1ஆம் தேதி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு 26 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண்ணுக்கு பல ஊசிகள் போடப்பட்டதாகவும் அந்த ஊசி போட்டதன் காரணமாகவே மகள் உயிரிழந்திருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுவதாகவும் அவரது பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை தரம் குறைந்த மருந்துகள் தொடர்பில் காலங்காலமாக சந்தேகங்கள் எழுந்துள்ள போதிலும் சுகாதார அமைச்சும் அரசாங்கமும் எடுத்துள்ள நடவடிக்கைகள் போதுமானதாக இல்லை என்பதை மேலும் உறுதிப்படுத்துவதுடன் நடவடிக்கை எடுக்காமல் ஆட்களை மட்டும் இடமாற்றம் செய்வதன் மூலம் இந்த மருந்துகளின் பிரச்சினை தீர்க்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் முறையை மாற்ற வேண்டும் என சுகாதார வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் ரவி குமுதேஸ் தெரிவித்துள்ளார். திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் கெப் வாகனத்துடன் மோதுண்டு 2 மாடுகள் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொரு மாடு காயமடைந்துள்ளது. மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள பட்டித்திடல் பகுதியில் இன்று அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை நோக்கி ஹெப்ரக வாகனம் பயணித்துக் கொண்டிருந்த போது வீதியை குறுக்காக கடக்க முற்பட்ட மாடுகளே இவ்வனர்த்தத்தை எதிர்நோக்கியுள்ளது. சம்பவ இடத்திற்கு மூதூர் போக்குவரத்து போலீசார் வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.